லாஸ் பண்ணுறவங்களுக்கு இதை விட பெஸ்ட்டான அரிசி எதுவுமே இருக்காது. நம்ம உடம்புல இருக்கிற கல்லீரலில் தேவையான கெட்ட கொழுப்பை சூப்பராக வெளியேற்றுற தன்மை வந்து இந்த அரிசிக்கு தான் இருக்குது. அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து இதை தான் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து இது பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் இருக்கிற நரம்புகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு நம்ம கஞ்சி, பொங்கல், அப்படியே பிளெயின் ரைஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 முறை சாப்பிடுங்க. ஸோ சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் கண்டினியூஸாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ஹிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் ஹிட் பண்ணுங்கள். இப்போ 2 கப்பு கருப்பு கவுனி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. 5 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப்பு கருப்பு கவுனிக்கு 1 கப்பு பாசிப்பருப்பு. அந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். பாசிப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து karuppu kavuni arisi நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சாச்சு. 5 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த karuppu kavuni arisiயும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம காரப்பொங்கல் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே இதில் வச்சு ஸ்வீட் பொங்கல் செய்வேன், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, கூட தேங்காய் துருவெல்லாம் போட்டு. பட் இன்றைக்கி ஒரு வாட்டி காரப்பொங்கல் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணீர். இப்போ நம்ம 2 கப்பு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் 4 கப்பு தண்ணீர் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காய பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இஞ்சி வந்து தோல் சீவி பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கல்லில் வச்சு இடித்து அதையும் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இஞ்சியும் பெருங்காயம் பவுடரும் நம்ம குக் பண்ணும்போதே ஆட் பண்ணும்போது அது தனியாக ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பொங்கல் செய்யும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து ஒரு 12 விசில் போட்டு எடுத்தேன். ஆக்சுவலி 8 விசில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் ப்ராப்பராக குக் ஆகாதனால நான் ஒரு 12 விசில் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு நல்லா ப்ராப்பராக குக் ஆச்சு. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி தான் இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி, இது ரெண்டுமே தான் செம்மையாக இருக்கும். வேறு வேறு சட்னியை விட இது ரெண்டு தான் நல்லா காம்பினேஷன். ஸோ நம்ம வந்து வேர்க்கடலை சட்னி பண்ணலான்னு சொல்லிட்டு 1 கப் வேர்க்கடலை நல்லா மிதமான சூட்டில் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். பொட்டுலாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது அரை டீஸ்பூன் மட்டும் தனியா, ஒரு 3 காஞ்ச மிளகா. இந்த தனியா ஆட் பண்ணும்போது இந்த ஃப்ளேவர் ஆஃப் சட்னி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இன்றைக்கி தேங்காவே இல்லாமல் தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். தேங்காய் ஆட் பண்ணும்போது டயபெட்டிஸ், சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து அது கொலஸ்ட்ராலுன்றாங்க. பட் தேங்காய் வந்து குட் கொலஸ்ட்ரால் தான் நான் சொல்வேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் புளி மட்டும் நல்லா ஒரு டீஸ்பூன் ஆயிலை கரைச்சி வச்சுக்கிட்டேன், அதாவது வதக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ வேர்க்கடலை 4-5 பல் பூண்டு, ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற தனியா, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கல்லுப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த இஞ்சி வந்து நல்லா ஜீரணத்தன்மையை கொடுக்கும், அதனால தான் நம்ம இஞ்சி எல்லாத்துலேயும் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த வேர்க்கடலை சட்னி மட்டும் எப்போவுமே கொர கொரன்னு அரைக்கும் போது தான் இதோட டேஸ்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி வந்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார்லேருந்து நம்ம வந்து நார்மல் ஜாருக்கு வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்சியை நல்லா வாஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ சட்னி தாளிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, 1/4 டீஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த சட்னி வந்து தாளிக்கிறதுக்கு வந்து இந்த சீரகம் போட்டு நீங்கள் தாளித்து பாருங்கள், வீடே சும்மா மணமணக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஃப்ளேவர் ஆஃப் ஜீரா வந்து நல்லா கண்டிப்பாக என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ ஜீரணத்தன்மையும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். நம்ம பொங்கல் சாப்பிட்றனால நிறைய பேர் நினைப்பாங்க பொங்கல் வந்து லேட் ஆகும் டைஜஷன் சாப்பிட்றது ஆகிறதுக்குன்ட்டு. பட் இந்த ஜீரா ஆட் பண்ணும்போது பொங்கலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அரோமா இருக்கும், ஜீரணமும் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து சரியாயிடும். இப்போ பொங்கல் வந்து ஒரு 12 விசில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக குக் ஆகிடுச்சு. ப்ராப்பராக குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொழ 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 கொழன்னு பொங்கல் வந்து குக் ஆகிடுச்சு. குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லா ப்ராப்பராக நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கு பாருங்கள் கருப்பு கவுனி. ஏன்னா வந்து நான் ஓவர் நைட் வந்து நான் ஊற வச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 5 ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். நான் ஓவர் நைட் ஊற வச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 டீஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இந்த வீடே மணக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்திங்கன்னா பொங்கல் செம்ம ஃப்ளேவராக இருக்கும். இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது என்னவாக இருக்கும் ஃப்ளேவர். நார்மல் ரைஸ் பொங்கலை விட இந்த karuppu kavuni arisiயில் நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, எக்ஸ்ட்ராடினரி, பிலீஃபே பண்ண முடியல. பட் சூடாக சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. முந்திரி தான் நான் வந்து மறந்துட்டேன் போடுறதுக்கு. நீங்கள் வந்து வேணும்னா முந்திரி இதில் ஆட் பண்ணிவிட்டு, அதாவது ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி பொங்கல் வந்து வாரத்தில் ஒரு 2 வாட்டி எடுத்துக்கும் போது டயபெட்டிஸோட லெவல் வந்து நல்லா கம்மி பண்ணும். நம்ம நரம்புகள், சில பேர் வந்து நர்வ்ஸ் வீக்னஸ் இருக்கவங்களுக்கு கூட இது வந்து சூப்பராக க்யூர் ஆகிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஃபைபர் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவே வராது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைபர் ஃபுட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பாடியில் வந்து அதாவது எல்லா நார்ச்சத்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நார்ச்சத்து வந்து நல்லா நம்மளுக்கு வந்து பாடியில் கொடுக்குற ஒரே அரிசி இந்த ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த karuppu kavuni arisi தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.